Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொரியன் பெண்களின் சீக்ரெட் ஃபேஸ் க்ரீம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். மிக எளிமையான முறையில் சைடு எஃபெக்ட் 100% வராது. உங்களோட முகம் நல்லா பளபளப்பாக நல்லா கண்ணாடி போல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையங்கள், பருக்கள், மங்கு, தழும்பு, முக சுருக்கம் கூட நீங்கி ஒரு 10 வயது குறைந்தது போல தோற்றம் ஏற்படும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கிது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்மளோட முகத்தை வந்து நல்லா சைனிங்காக பளபளப்பாக வைக்கிறதுக்கும் இந்த கரும்புள்ளிகள் எல்லாம் போகிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் இதை அரிசி வந்து அரைச்சி வச்சனால நான் அதை எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து அரிசி மாவு பவுடராக இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவு வந்து நம்மளோட முகத்தை நல்லா பளபளப்பாக வைக்கிறதுக்கும் அந்த கரும்புள்ளிகள், தழும்புகள், சுருக்கங்கள் எல்லாம் போகிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை நான் ரெண்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இப்போ அடுத்தது இதில் எடுக்க போகிறது தக்காளி தான் எடுத்திருக்கோம். ஒரு பழுத்த தக்காளியை ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நம்ம இதை எடுத்துக்கலாம். அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி நம்மளோட முகத்தை வந்து உடனே நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் இந்த க்ரீம் போட்டு ஒரே நாளில் உங்கள் முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகும். பார்க்கவே அவ்வளோ சைனிங்காக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு க்ரீம் மட்டும் போட்டு வெளியே கிளம்புனீங்கன்னா எல்லாருமே உங்களை பார்த்து கேட்பாங்க, என்ன ப்ளீச் பண்ணியா இல்லை ஃபேஷியல் பண்ணியான்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்கள் முகம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் போடும்போதே உங்களுக்கு வந்து நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கிது. இப்போ நம்ம இந்த தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த தக்காளியை போட்டுடலாம். அடுத்தது நம்ம இதில் கற்றாழை ஒரு லீஃப் எடுத்திருக்கோம். ஒரு சின்ன பீஸ் எடுத்தால் போதும். உங்ககிட்ட கற்றாழை லீஃப் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கற்றாழை ஜெல் கூட போட்டுக்கலாம். அது ஒரு 2 ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கற்றாழை அந்த லீஃப் பறிக்கும் போதே அதில் வந்து நம்ம அந்த எல்லோ கலர் லிக்விட் இருக்கும், அதெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். நல்லா வாஷ் பண்ணிடணும். அந்த மேலே இருக்கிற அந்த தோலை எடுத்துடலாம். இப்போ உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த ஜெல் கூட நம்ம நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். நம்ம கற்றாழை ஜெல் எடுத்துட்டோம். அதை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தக்காளி போட்டிருக்கிற அந்த மிக்சிலேயே நம்ம இந்த கற்றாழை ஜெல்லையும் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம நைஸாக அரைச்சி இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்.
இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ நம்ம அந்த அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம இந்த தக்காளி சாறும் கற்றாழை ஜெல்லும் கலந்து வச்சு அந்த லிக்விடை நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது கட்டிகள் இல்லாதவாறு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதில் அந்த தக்காளி சாறு எல்லாத்தையுமே இதில் ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த தக்காளி சாறு எல்லாத்தையுமே நம்ம இதில் ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கலாம். சில்வர் பாத்திரம் எடுத்துகிட்டு இதை அப்படியே அதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த பேஸ்ட் பதத்துக்கு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், இது 4 பொருளுமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின உடனே நம்ம அடுத்தது இதில் என்ன மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம பாருங்கள், இப்போ பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ நம்ம அடுத்தது வந்து இதில் யூஸ் பண்ணுறது வந்து காய்ச்சாத பால் எடுத்திருக்கோம். அது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆனோன்னா ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு. இதை நம்ம போடுறதுனால நம்மளோட முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையங்கள், மங்கு, பருக்கள், முக சுருக்கம் நீங்கி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்ல சைனிங்காகவும் இருக்கும். கொரியன் பெண்களின் போலவே உங்கள் முகமும் நல்லா பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி இருக்கும்.
முகம்
இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக தான் இருக்கும். கொரியன் பெண்கள் தங்களோட முகத்தை வந்து ரொம்ப பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு அவங்க நிறைய இது மாதிரி க்ரீம் எல்லாம் நிறையா அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதை வீட்டிலையே அவங்க ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்து கைகள்லையே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விடணும்.
15.
மினிட்ஸ் நல்லா அப்படியே ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் டெய்லியுமே இதை யூஸ் பண்ணலாம். இல்லை வீக்லி 3 டேஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கைகளை கழுவிட்டு வந்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கைக்கு அந்த கைக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். நல்ல பளிச்சுன்னு இருக்கும். அந்த சுருக்கங்கள் கூட இருக்காது. ரொம்ப அழகாக பிரைட்டாக சாஃப்டாக இருக்கும். உங்களோட ஸ்கின்னே அவ்வளோ சூப்பராக ஆயிரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். அந்த சுருக்கங்கள் சுத்தமாக நீங்கிரும். ஒரு 10 வயது குறைந்தது போல் உங்களுக்கு தோற்றம் ஏற்படும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.